உலகத்துல கொஞ்சம் ஆசையை குறைச்சிக்கன்னாங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஆசையை அதிகப்படுத்தி கடனாளியாகி கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஆசை கூட கூடாது. உலகத்துல எப்போதுமே ஆசை குறையணும். ஆசை கூடுனா அது வந்தா போதாது, இன்னும் கொஞ்சம் வேணும், அதுவும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும், இப்படி போயிட்டே இருக்கும். ஆசைக்கு முடிவு கட்டணும், அல்லாவின் அன்பு கிடைக்கும்னாங்க. இஸ்ஹத் ஃபித் துன்யா யுஹிப்புக்கல்லாஹ், உலகத்தில் ஆசை இல்லாமல் வாழ்ந்து விடு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். ஆசை என்பது நம்மை நிம்மதியை குலைக்கிறது, நம்பிக்கையை பாழாக்கிவிடும். எதனால எல்லாம் நாம் பலவீனப்படுவோமோ அந்த பாதையை கற்றுக் கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பலவீனப்படும் எல்லா வழியையும் எடுத்துக்கொண்டோம், ஆசையை அதிகப்படுத்திக்கிட்டோம், பல பேரை நம்பி வாழ்க்கையில நம்முடைய நிம்மதியை குலைத்து கொண்டோம். நான் இங்கே ஜும்மாவினுடைய இந்த பெருமுறையில் உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிப்பேன், உலகத்தில் யாரையும் நம்பி நஷ்டமடைந்து விடாதீர்கள். அவர் இருக்கிறார் இவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை நிராசையாக்கி விடுங்கள். பலமான இதயம் கிடைக்கும், அல்லாஹ்வின் மீது அளப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். அடுத்து உலகத்தில் ஆசைகளை வளர்க்காதீர்கள். அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அவர் பைக் வாங்கிட்டா நான் அதை விட பெருசா வாங்கணும், நமக்கு காரு வேணும், நம்ம இன்னொரு வீடு கட்டணும். ஆசைகளை வளர்க்காதீர்கள். வாய்ப்பு கிடைக்கும் போது செய்வோம். பைக்கு வாங்கணும், வாய்ப்பு கிடைக்கும் செய்வோம். ஆசைகளை வளர்